திருச்சிற்றம்பலம். பாடல் 7. அது பல சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தேன் சொரியும் மலர்ச்சோலை சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் எழுந்தருளியிருப்பவரே, திருப்பெருந்துறை அரசே, உன் தன்மையாகிய அதுபலச் சுவை எனவும் அமுதம் எனவும் அறிந்து கொள்ள முடியாதது எனவும் அறிந்து கொள்ள எளிமையானது எனவும் தேவர்களும் அறிய மாட்டார்கள். ஆனால் இதுவே அவருடைய திருவுருவம், இவரே அந்த சிவபெருமான் என்று நாங்கள் சுட்டிக்காட்டிச் சொல்லும்படி எளிவந்த கருணையுடன் எங்களை அடிமையாக ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணிலே எழுந்தருள்வாய். நீர் எங்களை ஏவல் கொள்ளும் முறைமை எது? அந்த முறைமையை கேட்டு அவ்வாறே ஒழுகுவோம். எம்பெருமானே பள்ளி நின்று எழுந்தருளுவாயாக. திருச்சிற்றம்பலம். மேலும் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்து அருளும். இதன் பொருள், இவ்வுலகத்தில் இப்பிறப்பிலே அமைந்த உடலாகிய இது இறைவனது திருமேனியாக திகழுமாறும், இவ்வுடலில் விளங்கும் உயிராகிய இவன் சிவமாக விளங்குமாறும் அருளி போந்து எங்களை அடிமை கொண்டு அருளுவாயாக. அதாவது இந்த வாக்கியத்தை திருமூலர் பெருமான் ஒப்பிடும் பொழுது, ஊன் உடம்பே ஆலயம் தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் என்று கூறுவார். அதை நாம் இங்கு நினைவு கூறுவோமாக. மேலும் அப்படி அருளும் பொழுது எங்களை ஏவல் கொள்வதற்கு அமைந்த பணி யாது, அதனை கேட்டு ஒழுகுவோம் யாம். பள்ளி எழுந்தருளாய். திருச்சிற்றம்பலம்.